ஆளுநர் எங்க நாங்க சட்டப்பேரவையில் நிறைவேற்ற தீர்மானங்களை மசோதாக்களை அவர் வந்து சைன் பண்ணல, அவருக்கான எதிர்ப்பு எங்க காட்ட முடியும்? அவர் ஒரே ஒரு நாள் தான் வராரு பேரவைக்கு, அன்னைக்கு தானே காட்ட முடியும்.
இப்போ முதலமைச்சர் ஆளுநர் அழைக்க வேண்டாம், இந்த தடவை சட்டமன்ற மரபை மீறி நாங்களாக செயல்படுவோம்னு சொல்லுங்கள். ஆளுநரை அழைத்து விட்டு அவமதிக்கக்கூடாது, இடையூறு செய்யக்கூடாது. நீங்கள் வந்து அதை ஒரு நேரேட்டிவாக தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதை அவரும் சொல்லிட்டு போகிறார். இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை புகழ்கிற வேலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறார். நடந்த நடப்புகள், செய்த திட்டங்கள், அடுத்த எதிர்கால திட்டங்களை பற்றி நான் அவர் பேசுவார். புகழ் எப்படி புகழ முடியும்? அதில் வந்து it's a heaven of peace, Tamil Nadu is heaven of பீஸ்ன்னு சொல்லியிருக்கு. அது ஆளுநருக்கு ஒரு உடன்பாடு இல்லை. இது அமைதியின் சொர்க்கம் அது தமிழ்நாடு.
திராவிட மாடல் ஒரு வார்த்தை விட்டுருங்க, ரைட் விட்டுருங்க.
சொல்ல முடியாது சார், திராவிட மாடல் அரசு
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
தமிழக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் rama srinivasan அவர்கள்.
எடுத்தோடனே உங்களுக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
எதுக்குங்க சார்?
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் என்று நீங்கள் சொன்னதற்கு இன்னைக்குள்ள சூழலில் அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் இருக்குது. அதனால் தினேஷுக்கு எனது நன்றியை தெரிவிக்கிறேன்.
ஐயோ,
ஐயோ,
உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற, லிப்ட் கொடுத்ததுக்கு கிஃப்டா?
காலையில இருந்து நெருப்பு மாதிரி கொதிச்சிட்டு இருந்தது பேரவை. ஆளுநர் ரவி கொஞ்சம் அத்துமீறி விட்டாரா?
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
இந்த மாதிரி ஒரு கேள்வி, இந்த ஒரு பெர்செப்ஷன், ஆளுநர் அத்துமீறினாரா என்கிற பெர்செப்ஷனே இஸ் அத்துமீறல்னு சொல்கிறேன் நான்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
வாசிக்கிறாரு, அவருடைய உரையை வாசிக்கிறாரு. அந்த உரை ஏற்கனவே அவரோட ஒப்புதலோட கையெழுத்து போட்டு அதை காமிக்கிறாங்க. அந்த உரையில வந்து சில வார்த்தைகளை விடுறாரு, சில வார்த்தைகளை சேர்க்கிறாரு, சேர்த்துட்டு வாசிக்கிறாரு.
அண்ணனுக்கு தம்பி எழுதுவது.
அன்புள்ள அண்ணனுக்கு இல்ல இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? அடுத்து
கவர்னருடைய பேச்சில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொல்லி சிஎம் அதை கண்டிச்சு சில விஷயங்கள் பேசுறாரு. அதற்கு எதிராக அவர் தேவையில்லாம குறிப்பிட்ட வார்த்தைகள்லாம் இடம்பெறக்கூடாது, இது எல்லாமே இடம்பெறணும்னு சில விஷயங்கள் சொல்றாரு. அவர் பேசிக்கொண்டு முடிக்கிறதுக்குள்ள சட்டப்பேரவை விட்டு வெளிநடப்பு செய்யறாரு.
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
வருடத்தின் முதல் கூட்டம் மரபுல அந்த ஆளுநரை அந்த உரையை வாசிக்க விட்டாங்களா?
யார் தடுத்தாங்க?
எவ்வளவு எதிர்ப்பு குரல், எவ்வளவு கூச்சல், குழப்பம்.
ஏன்டா ஒரு போன நிம்மதியா பேச விடுறீங்களாடா நீங்க? நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லை உங்களுக்குலாம். போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
அந்த கூட்டத்தை அமைதிப்படுத்த வேண்டிய சபாநாயகர் அமைதியாக இருக்கார். அந்த கூட்டத்தை எந்திரிச்சு நின்று stalin கை காமிச்சிருந்தாருன்னா அடுத்த நிமிஷம் எல்லாரும் உட்காந்துருக்க போகிறாங்க. அவர் அமைதியாக இருக்கிறார்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஆளுங்கட்சி ஆளுநரை பேச வைத்து விட்டு ஆளுநரை அவமதிப்பது சரியான்னு நீங்கள் தான் சொல்லணும். எப்படி சரியாக இருக்க முடியும்? ஏன் இடையூறு பண்ணுறீங்க? நான்
குறுக்க பேசாரா என் கோழி குஞ்சு குறுக்க பேசாரா? என்ன டேய்,
ஆளுநர் வந்து இடையில சில வார்த்தைகளை சேர்க்கிறார், சில வார்த்தைகளை எடுத்திருக்கிறார். அப்படி சொல்லும்போது நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணி கூச்சல் குழப்பம் வந்திருந்தா கூட அது ஏற்புடையது. நீங்கள் ஏன் இப்படி ஆளுநர் செய்கிறார்? அவர் வந்து அப்போ தான் ஆரம்பிக்கிறார்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும். இந்த பேச்சு ஒண்ணும் குறைச்சல.
சாரி.
என்ன சாரி?
ஆளுநர் எங்க நாங்க சட்டப்பேரவையில் நிறைவேற்ற தீர்மானங்களை மசோதாக்களை அவர் வந்து சைன் பண்ணல, அவருக்கான எதிர்ப்பு எங்க காட்ட முடியும்? அவர் ஒரே ஒரு நாள் தான் வராரு பேரவைக்கு, அன்னைக்கு தானே காட்ட முடியும்.
இப்போ முதலமைச்சர் ஆளுநர் அழைக்க வேண்டாம், இந்த தடவை சட்டமன்ற மரபை மீறி நாங்களாக செயல்படுவோம்னு சொல்லுங்கள். ஆளுநரை அழைத்து விட்டு அவமதிக்கக்கூடாது, இடையூறு செய்யக்கூடாது.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இந்த முறை ஆளுநருடைய உரை ஆளுநருக்கு போனது 6ஆம் தேதி. ஆளுநர் அதை முழுக்க வாசிக்கிறார். அதில் அவர் சில கருத்துக்களை சேர்க்கணும்னு சொல்கிறாரு. அப்போ அரசு தரப்புலேருந்து சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, இது வந்து அரசாங்கத்துக்கு கிளியர் பண்ணி போயிடுச்சு, அதனால் ஆளுநர் அவர் பேசும்போது எதை சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். அரசு தரப்பினுடைய உயரதிகாரிகள் ஆளுநர் வட்டாரங்களுக்கு, ராஜ்பவனுக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான ஆவணங்கள் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
ஆளுநருடைய அப்ஜெக்ஷன் என்னன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை ஒரு நேரேட்டிவாக தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதை அவரும் சொல்லிட்டு போக போகிறார். இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை புகழ்கிற வேலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறார்.
மதிக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்காட்டி பரவாயில்ல, அடிக்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்க, துயரப்படுத்துறாங்க, துக்கப்படுத்துறாங்க. நல்லா இருக்கா? இது நாடாடா?
நடந்த நடப்புகள், செய்த திட்டங்கள், அடுத்த எதிர்கால திட்டங்களை பற்றி நான் அவர் பேசுவார். புகழ் எப்படி புகழ முடியும்?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
அதில் வந்து it's a heaven of peace, Tamil Nadu is heaven of பீஸ்ன்னு சொல்லியிருக்கு. அது ஆளுநருக்கு ஒரு உடன்பாடு இல்லை. இது அமைதியின் சொர்க்கம் அது தமிழ்நாடு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கோயம்புத்தூர்ல தீவிரவாதிகள் பாம்பு அடிச்சாங்களே, அது என்னது? போலீஸ் 2 பெண் போலீசார் மீது திமுகவே அத்துமீறினாங்களே, அது என்னது? அப்போ எப்படி இது அமைதி பூங்கான்னு சொல்ல முடியும்? அந்த
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
குடியரசுத் தலைவர் அப்படிதான் படிக்கணுங்கிறது தான் மரபுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி இல்லை, அப்படி பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதை முன்னாலே அனுப்பிச்சு அவர் ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பாராட்டுவார்.
எங்கேயாவது பிரதமர் அலுவலகம் கொடுத்ததை மாத்தி குடியரசுத் தலைவர் படிச்சாருன்னு உனக்கு காமிங்க.
குடியரசுத் தலைவர் ஆட்சேபித்ததை பிரதமர் வற்புறுத்தினார்னு ஒரு உதாரணம் சொல்லுங்க. நீங்க
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
எங்க சார் இருக்குது இது? நீங்க பாட்டு பேசிட்டு போவீங்களா? உங்களால் இந்திரன் சந்திரன் புகழ்றதுக்கு ஒரு ஆளுநர் இங்கே உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் திமுகவோட கேவலமான அரசியல் சார்.
இவங்க எழுதி கொடுத்ததுல என்ன தெரியுமா இருக்கு? இந்த வீரியமிக்க திராவிட மாடல் அரசு. அது ஏன் சார் ஒரு அப்ஜெக்டிவ் சேர்க்குறீங்க? வீரியமிக்க திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசுன்னு ஒரு கவர்மெண்ட் இருக்கா?
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
நீங்க 1000 புனை பெயர்கள் வச்சுக்கோங்க. கோர்ட்ல என்ன சொல்றாங்க? காஞ்சி சங்கராச்சாரியாரை போய் கோர்ட்ல நிறுத்தினா கூட சுப்பிரமணி சுப்பிரமணி சுப்பிரமணின்னு கூப்பிடுறாங்க சங்கராச்சாரியாரை. நீதிமன்ற நடைமுறைப்படி தானே நீதிமன்றம் இயங்கும், அது சரிதானே?
திராவிட மாடல் ஒரு வார்த்தை விட்டுருங்க, ரைட் விட்டுருங்க.
சொல்ல முடியாது சார் திராவிட மாடல் அரசுன்னு.
அம்பேத்கர் பேரை புறக்கணிக்கிறாரு, கலைஞர் பேரை புறக்கணிக்கிறாரு,
நான் கேட்குறேன், ஔவையார்ன்ற வார்த்தையை நீங்கள் அவை குறிப்பிலிருந்து எடுத்திருக்கீங்க. வரப்புயர நீர் உயிரும் நெல் உயிரும் இன்னைக்கு கவர்னர் பேசியிருக்கிறாரு, நீங்கள் அவை குறிப்பிலிருந்து எடுக்கிறீங்கிறீங்க.
என்னடா புத்தலாட்டம் அது?
என்ன வேணாலும் அங்க பேசுறது
அவையின் மரபுல ஜெய்ஹிந்த்ன்ற மரபு சட்டசபையில் கவர்னர் உரையில் எப்போதும் இருந்த மரபு தானே. ஏன் நீங்கள் திமுக அரசாங்கம் வந்தோடனே அதை எடுத்தீங்க?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
நீங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
சென்ற முறை இதே ஆளுநர் உரையில் ஜெய் தமிழ்நாடுன்னு சொன்னார்ல, அது உரையில் இவங்க எழுதி கொடுத்ததில்லை. அரசாங்கம் தயாரித்து கொடுத்ததை தாண்டி ஒரு ஒரு எழுத்து கூட அச்சரம் பிசகாம பேசணும் கவர்னர்.
அதுதான் முறை. ஆனா சரி,
ஆனால் ஜெய் தமிழ்நாடுன்னு சொன்னதை நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணல, இஷ்யூ இல்லை.
எக்ஸ்ட்ரா ஒன்று பேசும்போது அது எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய விஷயமா, அக்செப்ட் பண்ணிக்கிற விஷயமா இருந்தா ஓகே.
ஒருவேளை அவர் ஜெய், ஒருவேளை நீங்கள் எழுதியே கொடுக்காம அவர் ஜெய் திராவிடம்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஆளுநர் மாளிகையானது தற்போது விளக்கம் அளித்துள்ளது.
என்னப்பா வாங்க போம்மா, என்னப்பா போம்மா.
ஆளுநர் உரையை நீக்குவதாக கூறிவிட்டு ஔவையார் மற்றும் பாரதியாரின் வரிகளை நீக்கியுள்ளனர்.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
உரையில் திருத்தங்கள் கூறியபோது அச்சுக்கு சென்று விட்டதால் பேசும்போது மாற்றிக்கொள்ள அரசு தரப்பு தெரிவித்தது.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
ஆளுநர் உரைக்கு பின் சபையை முடிக்காமல் முதலமைச்சர் பேசியது மரபு மீறியது எனவும் ஆளுநர் மாளிகையானது விளக்கம் அளித்துள்ளது.
அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா?
வீரம் மற்றும் வீரியம் கொண்ட திராவிட மாடல் ஆட்சி என்பதை ஆளுநர் கூற முடியாது. யதார்த்தத்தை மீறி அரசை புகழும் வரிகளை பேச மாட்டேன் என ஆளுநர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.